அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து ஆடி மாதம், அதாவது தஷ் தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆடி மாதத்தில் இன்னையிலேருந்து நமக்கு தட்சிணாயன புண்ணிய காலம் இது என்ன, உத்தராயணம் என்ன, தட்சிணாயனம்னா என்ன அப்படின்னு பார்ப்போமா? சூரியனுடைய நகர்வின் அடிப்படையில் இயற்கையாகவே அமையும் புண்ணிய காலங்கள் உத்தராயண புண்ணிய காலமும் தட்சிணாயன புண்ணிய காலமும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உத்தராயணம் என்றால் வடக்கு என்று பெயர். உத்தரம் இப்போ உத்தரனாலே அது வடக்கு தான். அதே மாதிரி அயனம் என்றால் பயணம், பயணிக்கிறது. சூரியன் வடக்கு திசையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கும் நாள், அதாவது தை மாதம் முதல் நாள் உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்க நாள். அதே மாதிரி தை மாதம் ஆரம்பிக்கும் உத்தராயணம் ஆனி வரை நீடிக்கும். இந்த ஆறு மாத காலத்திற்கு சூரியன் வடக்கு நோக்கி தான் பயணிக்கிறார். இது முடிந்தவுடன் ஆடி மாதம் முதல் நாள் சூரியன் என்ன பண்ணுறார், தென் திசையை நோக்கி தனது பயணத்தை தொடங்குகிறார். இதையே நம்ம தட்சிணாயனம் என்று அழைக்கிறார்கள். ஆடி மாதம் முதல் நாள் தெற்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் சூரியன் அடுத்த ஆறு மாதங்களுக்கு, அதாவது பங்குனி மாதம் வரை தெற்கு நோக்கியே பயணிக்கிறார் சூரியன். சில வைணவ தலங்களில் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா, கும்பகோணத்துலலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன். அதாவது த பெருமாள் கோயில் தட்சிணாயன வாசல், உத்தராயண வாசல் அப்படின்னு ரெண்டு வாசல் இருக்கும். தட்சிணாயன காலத்தில் தட்சிணாயன வாசல் திறந்துருக்கும், அப்போ உத்தராயண கதவு மூடி இருக்கும். அதே மாதிரி உத்தராயண வாசலில் வந்து உத்தராயண அன்றைக்கி தான் அது திறந்துருக்கும், மற்ற தட்சிணாயன வாசல் மூடி இருக்கும். அந்த மாதிரி அவங்க இன்னும் கூட அவங்க வந்து அந்த வைணவ தலங்களை சனாதன தர்ம முறைப்படி அந்த தட்சிணாயன காலத்தில் தட்சிணாயன வாசலுக்குள்ளே தான் நுழைவாங்க. நீங்கள் நிறைய கோயில்களை நீங்கள் கும்பகோணத்தில் பார்க்கலாம். நான் ரெண்டு கோயில் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். நமக்கு உத்தராயணமும் தட்சிணாயனமும் ஆகிய இரண்டு காலங்களும் கூடிய ஒரே ஆண்டு தேவர்களுக்கு ஒரு நாளாக கருதப்படுகிறது. உத்தராயணம் இந்த ஆறு மாதம் இந்த ஆறு மாதம் சேர்ந்ததே அவங்களுக்கு ஒரு நாளாக இருக்குது. இவற்றுள் வந்து உத்தராயணம் என்பது தேவர்களுடைய பகல் பொழுதாகும், தட்சிணாயனம் என்பது தேவர்களுடைய இரவு பொழுதாக கூறப்படுகிறது. இங்கே எப்பவுமே பார்க்கலாம், உத்தராயண காலத்தில் வந்து பகல் பொழுது ரொம்ப நீளமாக இருக்கும், தட்சிணாயன காலத்தில் வந்து இரவு பொழுது நீளமாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்போல்லாம் வந்து சூரிய அஸ்தமயம் எப்போ ஆகுது பார்த்தீங்களா, ஆறு முக்கால் சூரிய அஸ்தமயம் ஆகுது. அதை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்க நாளான தை மாதம் முதல் நாள் தான் பித்ருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் செய்கிறோம் இல்லையா? அதே அன்று தான் நம்ம தை மாதம் மகர சங்கராந்தி கொண்டாடுகிறோம். அப்போ வந்து பொங்கலுக்கு அப்போ பொங்கல் என்ன பண்ணுறோம், சூரியனுக்கு சூரிய பகவானை நம்ம வழிபடுகிறோம். அதே அதே போல் தான் தட்சிணாயன தொடக்கத்த நாளான ஆடி மாதம் முதல் நாளிலும் பித்ருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் செய்கிறோம். அன்று என்ன பண்ணோம், இறைவனுக்கு நெய்வேத்தியம் நம்ம பண்ணுறோம். தேவர்களின் மாலை பொழுதாக தட்சிணாயனம் வருவதால் அவங்களுக்கு தேவர்களுக்கு வந்து மாலை பொழுது தட்சிணாயனம், காலை பொழுது தான் அவங்களுக்கு வந்து உத்தராயணம். அந்த தட்சிணாயன காலத்தில் வந்து பெரும்பாலான பண்டிகைகள் அந்த காலத்தில் தான் வருகிறது. ஏன்னா அது குளிர்ச்சியான ஒரு தட்சிணாயன கால பண்டிகை. அதனால் எல்லா அங்கே அம்மனுக்கு வந்த எல்லா பண்டிகையும் அங்கே தான் வரும். அதாவது ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், வரலட்சுமி விரதம், மகா இது எல்லா விரதமே, அம்பிகை, மகாலட்சுமி, எல்லா விசேஷ நாளுக்குமே இந்த ஆடி ஆடி மாதம் தான் ஃபுல்லாக வரும். ஆண்டாள் பிறந்ததுமே இந்த ஆடி மாதம் தான். ஆடி தொடர்ந்து வரும். ஆவணி மாதத்தில் என்ன பண்ணோம், விநாயகர் சதுர்த்தி வரும், கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி மாதத்தில் வந்து நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இப்படி வரும். அதே மாதிரி ஐப்பசி மாதத்தில் தீபாவளி, கார்த்திகை மாதத்தில் தீபத்திருவிழா, மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், இப்படி பல முக்கியமான பண்டிகைகள் எல்லாமே தட்சிணாயன புண்ணிய காலத்தில் தான் நம்ம வரும். அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு ஆடி மாதம் பிறப்பு, இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது. நான் நம்ம என்ன பண்ணலாம், இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் நம்ம இந்த தேவர்களுக்கு உரிய இந்த மாலை பொழுது காலத்தில் நம்ம கடவுளை வணங்கி வீட்டில் வந்து சாயந்தரம் விளக்கேற்றி நம்ம கண்டிப்பாக வழிபடணும். பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த இந்த பதிவில் உங்களுக்கு உத்தராயணம் தட்சிணாயனம் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு நீங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்போம், பார்ப்போம், பேசுவோம், செய்வோம், நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.